Welcome to RVK Automotive. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TVS Apache 160 4Vக்கு front brake pad, back brake pad ரெண்டும் மாற்ற போகிறோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி ஃப்ரண்ட் பிரேக் பேட் வாங்கிட்டோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 390 ரூபா வருது. இதே ரியர் பிரேக் பேட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 558 ரூபா வருது. நம்ம ஃப்ரண்ட் பிரேக் பேடை கழட்டுறதுக்கு தேவையான டூல்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர், ஒரு 5 எல்என் கீ, ஒரு 12 13 ரிங் ஸ்பேனர். நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏபிஎஸ் சென்சார் இதை கழட்டுங்க. இதுக்கு ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது, அதை வச்சு இந்த ஸ்க்ரூ கழட்டிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 12 ஸ்பேனர் இந்த மேல் டாப்பில் வச்சுங்க. கீழே ஒரு போல்ட் வருங்க. இந்த 2 போல்ட் கழட்டிடுங்க. இது பாக்ஸ் ஸ்பேனர் இருந்தால் ரொம்ப சௌகரியமாக இருக்குது. நம்மகிட்ட பாக்ஸ் ஸ்பேனர் இல்லாதங்காட்டி 12 ரிங் ஸ்பேனர் வச்சு கழட்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் கழட்டுற மாதிரி இருந்தால் பாக்ஸ் ஸ்பேனர் வச்சு கழட்டுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுத்து 12 போல்ட்டை லூஸ் விட்டு வச்சுட்டுங்க. அடுத்து 5ஆம் நம்பர் எலனுக்கு எடுத்துக்கங்க. எடுத்து இந்த 2 ஸ்க்ரூ இருக்கு பாருங்க, இதை லூஸ் விடுங்க. நல்லா லூஸ் விட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போல்ட் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட் பிரேக் வந்துடும் பாருங்க. கொஞ்சம் வர டைட்டாக இருந்துச்சுனாங்க இந்த ஃப்ரண்ட் பிரேக் பண்ணி லைட்டாக ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நம்பி விட்டீங்க அப்படின்னா வந்துடும் பாருங்க. ஃப்ரண்ட் பிரேக் வெளியே எடுத்துருங்க. எடுத்துட்டு 5 எலன் கீயை ஸ்க்ரூவை கழட்டுங்க.
ஸ்க்ரூ வெளியே எடுத்துருங்க. பிரேக் பேட் வெளியே வந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரேக் பேடும் கழட்டிட்டா பிரேக் பேட் சுத்தமாக தேஞ்சிருச்சுங்க. பிரேக் பேடே இல்லைங்க, ஃபுல்லாக அந்த மெட்டல் ஆகிற அளவுக்கு ஓடி இருக்கு, மெட்டல் தெரிகிற அளவுக்கு ஓடி இருக்கு. பார்த்தீங்கன்னா டிஸ்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு பாருங்க. பிரேக் பேட் போன முடி டிஸ்க்கு கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு. அடுத்து புது பிரேக் பேட் எடுத்துட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா டிவிஎஸோட ஒரிஜினல் பிரேக் பேடு. ப்ரைஸ் 390 ரூபா வருதுங்க. கவர் ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க ஓப்பன் பண்ணலாம். புது பிரேக் பேடுக்கு பழைய பிரேக் பேடுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த பழைய பிரேக் பேட் பாருங்கள், இது புது பிரேக் பேடு. எவ்வளோ திக்னஸாக இருக்குது பாருங்கள். ஓகே கைஸ், நம்ம புது பிரேக் பேடை மாட்டலாம். அதுக்கு முன்னாடி ரெண்டு பிஸ்டன் வந்து வெளியே இருக்குது. அதை நம்ம உள்ளே தள்ளணும் அப்படின்னா பழைய பிரேக் பேடை தூக்கி உள்ளே வச்சுருங்க. உள்ளே வச்சுட்டு ரிங் ஸ்பேன் எடுத்து இப்படி தள்ளிங்க அப்படின்னா பிஸ்டன் உள்ளே போயிரு. கைஸ், பழைய பிஸ்டன் உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வெளியே எடுத்துட்டு ஃபஸ்ட் இதை இங்கே போட்டு,
New brake pad.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரேக் பேடு எடுத்து உள்ளே வைங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்க்ரூவாக பண்ணு, ஸ்க்ரூவை உள்ளே போடுங்க. ஓகே, ஒரு ஸ்க்ரூ உள்ளே போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஸ்க்ரூ போடுறோம்.
அடுத்து இந்த ஸ்க்ரூ உள்ள ரெண்டாவது ஸ்க்ரூ உள்ளே போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் டைட் வைங்க. அது ஒரு மீடியம் டைட் வச்சுருங்க. டைட்டு வச்சுட்டு லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு அப்படி லைட்டாக நம்பி விடுங்க டிஸ்க் உள்ளே போகிற அளவுக்கு. உள்ளே போனதுக்கப்புறம் அப்படியே உள்ளே தள்ளி அடுத்து இந்த போல்ட்டை போட்டுருங்க. அடுத்து இன்னொரு கீழ் போல்ட்டும் போட்டுருங்க. அப்புறம் 12 ஸ்பேனர் எடுத்து டைட் வைங்க. 12 ஃபுல் டைட் வச்சுருங்க. ஃபுல் டைட் 2 போல்ட் வச்சதுக்கப்புறம் 5 எல்என்க்கு மறக்காமல் செக் பண்ணிடுங்க டைட் இருக்குது அப்படின்னு. இது நல்லா டைட் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அடுத்து சென்சார், ஏபிஎஸ் சென்சார் பார்த்தீங்கன்னா போட்டுங்க. ஸ்க்ரூ எடுத்து டைட் வச்சுருங்க. ஸ்டார் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் வச்சுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம பிரேக் பேட் மாற்றியாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி பார்க்கலாம் வாங்க, வீல் எப்படி இருக்குன்னு, ஃப்ரீயாக இருக்குன்னு சுற்றி பார்க்கலாம். நல்லா ஃப்ரீயாக சுற்றுது பாருங்க. லைட்டாக சவுண்டு வருங்க. அது பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஆக ஆக அது சரியாயிரும். ரன்னிங்கில் சரியாயிரும். பார்த்தீங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. பிரேக் எப்படி பிடிக்குது பாருங்க. இப்போ நான் மாற்றுனது ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க. நீங்கள் பக்காவாக பண்ணணும் அப்படின்னா பிஸ்டனெல்லாம் கழட்டி க்ளீன் பண்ணி பெட்ரோல் வாஷ் க்ளீன் பண்ணி தான் நீங்கள் பண்ணணும். இது வந்து நம்ம வீட்லேயே மாற்றுறதுக்கு உண்டான ஈஸியாக மெத்தட் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.